முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்தார்.
ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
ජනාධිපතිතුමා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා සියලුම ලංකාවේ මාධ්‍යවේදීන් කැඳවලා තියෙනවා.
மனுஷ நாணயக்காரவின் தலைமையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் அனைத்து ஊடகவியலாளர்களையும் அழைத்துள்ளார்.
මනුෂ්‍ය නානායක්කාරගේ නායකත්වයෙන් විශාල ගරුතර රජතුමාලා පිට මම කොමසාරිස්තුමාගම කියලා.
அவர்களிடம் பணம் இருக்கின்றதல்லவா? வெளிநாட்டில் உள்ள இளைஞர்கள் அனுப்பிய பணம். நானும் அந்த அமைச்சிற்கு பொறுப்பாக இருந்துள்ளேன்.
අපේ අත් දෙක වෙන් කරි ධනෙ නෑ කතාව.
ஊடகவியலாளர்களை கவனிப்பதற்காக அவ்வாறு அழைத்துள்ளனர்.
මෙයා කැඳවලා තියෙනවා සියලු මාධ්‍යවේදීන් සලකන්න.
இது தேர்தல் சட்டங்களை மீறும் விடயமாகும். இவ்வாறு கவனிக்கவோ அல்லது அழுத்தம் விடுக்கவோ முடியாது.
අද කොළඹ. මේක මැතිවරණ නීතියට පටහැනි මෙහෙම සලකා
ஊடகவியலாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வர முயன்றவர் அல்லது ஊடக நிறுவனங்களை மூடுவதற்கு முயற்சி செய்தவருக்கு அவசரமாக ஊடகவியலாளர்கள் தேவைப்பட்டுள்ளனர்.
මාධ්‍යවේදීන්ට විරුද්ධව පනතක් ගේන්න හදපු මිනිහා, මාධ්‍ය ආයතන වහන්න හදපු මිනිහා, හදිසිය මාධ්‍යවේදීන් ඕන කරලා තියෙනවා.
எனவே இது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு நான் தேர்தல்கள் திணைக்களத்திற்கு கூறியுள்ளேன்.
එයා සාරිස්තුමාට බාර දුන්නා දෙපාර්තමේන්තුවට මේ පිළිබඳව වහාම කටයුතු කරන්න කියලා.
ජනාධිපතිතුමාගේ වැඩේ හොඳයි මේ ඡන්දේ.
ஜனாதிபதியின் செயற்பாடு சிறந்தது. தேர்தல் நெருங்கி செயற்படுவதுதான் பிரச்சினை.
දැන් මගුල්
திருமணம் முடிக்கும் போதே திருமண நிகழ்விற்கு அழைக்க வேண்டும். தற்போது அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டமும் இல்லை அல்லவா? இது முழுமையாக ஊடக நிறுவனங்களையும் ஊடகவியலாளர்களையும் லஞ்சத்திற்காக எடுக்கும் செயற்பாடாகும். எனினும் அவர் ஆரம்பத்தில் இருந்து ஊடகவியலாளர்களுக்காக முன்னின்றால் பிரச்சனை இல்லை.
අල්ලසට ගන්න ක්‍රමයක්. හැබැයි මුල ඉඳලා එතුමා මාධ්‍යවේදීන් කියන නීතිය නෑ.
அவ்வாறு அவர் செயற்படவில்லை. அவர்களுக்கு அது தெரியுமல்லவா?
දන්නවනේ ඒක.